விடுதலை சிறுத்தை அந்த கட்சிக்காரவங்க, நான் எதை பத்தியுமே தப்பா பேசல, எல்லா கடவுளும் ஒண்ணு அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு இருபது பேர் சேர்ந்து வந்து நான் வாட்டர் சர்வீஸ்ல வேலை பார்த்தவன இருபது சேர்ந்து என்ன ஏதுன்னு ஏதுன்னு கேட்காம என்னை அடிச்சு விட்டாங்கய்யா.
வணக்கம் சாமி, தேனியிலிருந்து இந்த சாமிக்கு வணக்கம் சாமி. கோயிலுக்கு போனீங்க, சாமியை கும்பிட்டீங்க, இங்கே சிலையை பூரா சுற்றி பார்த்துருக்கீங்க. என்ன விநாயகர் அசிங்கமாக இருக்காரு, முருகன் அழகா இருக்காரு? அது எங்கள் ஃபேமிலி மேட்ரு, அது நாங்கள் பார்த்துக்கிறோம் சாமி. ஏன்னா இன்னைக்கு அஞ்சு பேரில் ஒரே மாதிரி இருக்கான்னு பாருங்க, இது நம்ம கையில இருந்ததே வருது. கட்டவர் ஒரு மாதிரியா இருக்கு, இது ஒரு மாதிரியா இருக்கு, இது ஒரு மாதிரியா இருக்கு, இது ஒரு மாதிரியா இருக்கு. அதுக்காக கையை வெட்டி கொடுமா? யேசனா சாமி முறை ஓட்டு போடாதீங்க, அல்லா சாமி முறை ஓட்டு போடாதீங்க, ஆஹ் இது சிவன் சாமி முறை ஓட்டு போடாதீங்கன்னு கேட்டுவாங்க. அன்னைக்கு நான் சாமி இல்லைன்னு ஒத்துக்கிறேன். ஆ?
நான் இப்ப இங்க இங்க நெஞ்சு வலிக்குது. இது யாருக்குன்னா விடுதலை சிறுத்தை அந்த கட்சிக்காரங்க தாயா. நான் ஒரு தவறும் போடல. இன்ஸ்டாகிராம்ல எல்லா க- சாமி ஒண்ணுன்னு சொன்னேன். இதுக்காக நீ இப்ப என்னையா நான் தவறு ஒரு ஆளா வந்திருந்தா நான் சமாளிச்சிருப்பேன். இருபது பேர் வந்து என்ன ஏதுன்னு கேட்காம அடிச்சுட்டாங்கய்யா. முடியல.
没关系。